மக்களுக்கு பல உள்ள திட்டங்களை கொண்டு வர உள்ளே முதல்ல திட்டங்களை கூறுங்க மண்ணா அவை திட்டமா இல்லையா என்பதை மக்கள் முடிவு செய்யட்டும் என்ன அமைச்சூ என் பிறந்த நாளுக்கு மக்கள் கூட்டத்தையே காணவில்லை என் பிறந்த நாளுக்கு ஒருவருக்கு ஒரு பொற்காசு தருகிறேன் என்று சொன்னேனே மன்னராகும்பிறேன் என்று சொன்ன ஒரு பொற்காசு எப்படி செலவு செய்வதேன் என்று தெரியாமல் சந்தோஷத்தில் உள்ளார்கள் ஏமாறுவார்கள் ஒவ்வொரு முறையுமா ஏமாறுவார்கள் நல்ல திட்டம் நாம் வளர்ச்சிக்கு எது தடையாக உள்ளது இந்த கருப்பு பணம் எல்லா பணத்தையும் செல்லாது சொல்லிட போகிறேன் அப்படி செஞ்சா கருப்பு பணம் ஒழிஞ்சிடும் ஆட்சியில் சந்தோஷமாக இருக்க வைப்பதற்கு நாம் என்ன செய்வது நம்ம ஆட்சியில்

நீ அமைச்சு என்று மக்கள் கண்டுபிடித்துடுவார்களே நாம் என்ன செய்வது மண்ணா நாம் படநாட்டிற்குள் செல்லும் போது மார்வடத்தில் செல்வோம் அப்போதுதான் யாரும் நம்மளை கண்டுகொள்ள மாட்டார்கள் அப்போது தென்னாட்டில் தென்னாட்டில் மன்னராக சென்றாலே நம்மளை யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் சரி வா செல்வோம் ஏனால் அங்கே அறிவாளிகள் அதிகம் அடனி வரவா கழுவோம்

மன்னா இந்த நாட்டில் மன்னராக இருந்து வெளிநாட்டுல சுத்திட்டு இருந்தா நம் மக்களின் நிலைமை என்ன மக்களின் நிலைமை எப்போதுதான் மாறும் அடைவாரு அப்ப போய் வந்து மன்னனாக இருக்கும் இத சொல்ல கூடாதுதான் ஆனாலும் சொல்கிறேன் அது செய்யணும் இது செய்யணும் எதுவுமே இல்ல மக்கள் மக்கள் சரியான மன்னனை தேர்ந்தெடுத்தாலே போதும் மக்களின் நிலைமை மாறும் Thank <laughs> you.